சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஹலோ பிரதர், என்ன தற்கொலை பண்ணிக்க போறீங்களா? இப்படியெல்லாம் போட்டால் தற்கொலை பண்ணிக்க முடியாது. கொடுங்க, நான் போட்டு தரேன். ஆ, இப்போ கரெக்டாக வந்திருக்கு பாரு. ஆ, உன் கழுத்தை காட்டு கொஞ்சம் அளவு பார்த்துக்கிறேன். ஆ, கரெக்டாக இருக்கியா? இதுக்கு முன்னாடி ஏதாவது சாவறதுக்கு முயற்சி பண்ணது உண்டா?
தற்கொலை முயற்சிங்கிறது வாழ்க்கையில் ஒரு தடவை தான் பண்ணுறது. அதை நான் ஏற்கனவே பண்ணியிருந்தேன்னா இப்போ உயிரோட நின்று பேசிகிட்டு இருக்க மாட்டேன்.
வரே வா, வாழ்க்கைன்றது ஒரு முறை தான் வரும். அது மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, அது மறுபடியும் நமக்கு கிடைக்காது.
போதும் போதும் அந்த வாழ்க்கை. இதில் திரும்ப வேற வரணுமா அது?
ரொம்ப வெறுத்து போயிட்ட போல இருக்கு. பார்க்க பாமாதாயா இருக்கா. இதிலெல்லாம் எனக்கு நிறைய அனுபவம் உண்டு. வா, நானே உன்னை தொங்க விட்டு போகிறேன்.
சார் விளையாடாதீங்க சார். நானே மனசு நொந்து போய் தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன். என்னமோ பாவம் பார்த்துட்டு கழுத்தில் கயிற மாட்டுறீங்க. போங்க சார்.
ஹலோ பிரதர், சாவணுன்னு தானே வந்தா? சாவு. எப்போ ஒரு மனுஷன் அடுத்தவன்ட்ட ஈவு இறக்கம் எதிர்பார்க்குறானோ அப்பயே ஆரம்பிச்சிருச்சு சிக்கல். என்ன இது, நாட்டில் மழை பெய்யலன்னு அரசாங்கம் அங்கங்கே மரத்தை நட்டுட்டு வராங்க. நீங்கள் என்னடானா கைத்தை எடுத்துட்டு ஊஞ்சல் ஆடுற மாதிரி தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்கீங்க. ஆ,
என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும்.
எங்கேயா இந்த தத்துவத்தெல்லாம் கண்டுபிடிச்சிங்க? ஆமாம், நானும் தெரியாம தான் கேட்குறேன். இலவில்லாத வீடும் பிரச்சனை இல்லாத மனுஷனும் எவனாவது இருந்தா காட்டியா பார்ப்போம். ஆ, மனுஷன் பொறுக்கும் போது பூமிக்கு வரும்போது ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிட்டு தான் ஏன் வரான்? எந்த தேதியில சாப்பா குத்த போறாங்கிறது தான் நமக்கு தெரியாத விஷயம்யா. உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, நான் கேட்குறேன். இங்கே பார், என் ஓனர் பக்கத்தில் தான் போயிருக்காங்க. எப்படியும் வரோம், ஒரு மணி நேரம் ஆகும். பெரிய கமர்ஷியல் பிரேக் விடுற மாதிரி உன் கதையை சொல்லு, நான் கேட்குறேன்.
ஊருக்கே தெரிஞ்சது என் கதை. உங்களுக்கு தெரியறதுனால என்ன ஆக போகுது? வாங்க சொல்கிறேன்.
நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க. வாழ்க்கைக்கு பயந்து நீ ஓட ஆரம்பிச்சேன்னா அது கடைசி வரைக்கும் உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அதை எதிர்த்து நின்னாதான் அது உன் கட்டுப்பாட்டுக்கு வரும். இந்த சிம்பிள் விஷயத்தை புரிஞ்சிக்காம ஏதோ தூக்கு போட்டுக்க கைத்தை எடுத்துகிட்டு வந்துட்டா.
தத்துவம் சொல்கிறதுக்கு ஈஸி, தனக்கு வந்தால் தான் தெரியும்.
<laughs> தத்துவம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பெரிய ஞானி கிடையாது. நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என் பக்கத்துலேயே உட்கார மாட்ட. பொதுவாக என்னை பல பேருக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் என்னோட பலமா என்னோட குணமான்னு எனக்கே தெரியாது. ஆனால் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம், உன்னை மாதிரி புஸ்கு புஸ்குன்னு தற்கொலை பண்ணிக்கிறாங்க பார், அவங்க தான். யோ, நீ உசுரோட இருந்தால் தான் எதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். எனக்கு என்ன, நீ போய் சேர்ந்துட்டா என்ன கிடைக்கும்? என் பொண்டாட்டி என் கூட வாழ மாட்டேங்கிறா, அவளை என் காலை வந்து விழ வைக்கிறேன்னு நினைச்சேன்னா நீ ஒரு ஆம்பளை. நீ கட்டின கயிறு அவ கழுத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. நீ என்னடான்னா கைத்தை தூக்கிட்டான்ட்டா மரத்துல தொங்க. அவளே தைரியமா வாழ்ந்துட்டு இருக்கா, உனக்கு அந்த தில் இல்லையா?
நான் ஊதாரியாக இருக்கிறது கேவலம்னாங்க. உழைச்சி சம்பாதிக்கணும்னு மூட்டை தூக்குனேன், அதையும் கேவலங்கிறாங்க. ஒரு மனுஷன் வேற என்ன தான் பண்ண முடியும்? தற்கொலை பண்ணிக்கிறது தான் எனக்கு வழி.
உலகத்துல ஈஸியான வேலை சாகிறது தான். இங்க இருக்கிற சவால்களை எதிர்த்து வாழ்ந்து காட்டுறது தான் பெரிய சாதனை. சாதிக்கிறதுக்கு மனசுல தெம்பு வேணும். மனசுல தெம்பு வேணும்னா பாக்கெட்ல பணம் வேணும். பணம் பார்க்கணுன்னா தொழில் வேணும். இந்தா, இதில் ஒரு ஐநூறுரூபா இருக்குது, இதை வச்சு ஒரு தொழில் ஆரம்பி.
இது என்ன முதலீடா?
<laughs> முதலீடே இல்லாமல் நான் ஒரு தொழில் சொல்கிறேன். இந்த சிட்டியில் ஒரு நாளைக்கு டன் கணக்கில் குப்பைங்க சேருது. நீ ஒரு கோணிப்பையை எடுத்துக்கிட்டு பழைய பேப்பர் எங்கெல்லாம் இருக்கோ அதை பொறுக்கு.
என்னது, நான் பேப்பர் பொறுக்கணுமா? நான் மூட்டை தூக்கி சம்பாதிச்சதே என் மாமனார் கௌரவ குறைச்சல்னு நினச்சாரு.
மாமனார் நினைக்கிறத பற்றியெல்லாம் நீ யோசிச்சுக்கிட்டு இருந்தா உருப்புறது கஷ்டம். நீ வெறியோட லட்சியத்தோட பேப்பரை பொறுக்கு, நீ வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆயிடுவ.
பேப்பரை பொறுக்கி எப்படி எப்படி முடியும்
<laughs> நீ எந்த வேலை செஞ்சாலும் ஆர்வத்தோட செஞ்சேன்னா அதில் கண்டிப்பாக ஜெயிச்சு பெரிய ஆள் ஆவ. நீ தேடுற சக்தி கோயில் குளத்துல இல்லை, உனக்குள்ளதான் இருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல நான் உனக்கு ஐநூறுரூவா கொடுத்தேன்ல, அடுத்த வாரம் இதே இடத்துல எனக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும். அதுக்கும் அடுத்த வாரம் நீ எனக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்ப.
சார்? எப்படி சார் ஒரே வாரத்தில் ஐநூறுரூவா போய் ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுக்க சொல்கிறீங்க? அதுவும் பேப்பரை பொறுக்கி.
ஐயா, நான் உனக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லாத ஒரு வேலைன்னா அது சாகிறது தான்னு.
அதைத்தானே நான் செஞ்சேன்.
அடுத்த வாரம் நீ இந்த இடத்துக்கு வரும்போது இந்த ஐநூறுரூவாயும் செலவு பண்ணிட்டு வெறும் கையோட வந்தினா நீ வாழ்க்கையில் தோத்துட்ட, வாழ்க்கையில் ஜெயிக்க தெரியாதவன்னு அர்த்தம். ஆயிரம் ரூபாவை எடுத்துகிட்டு வந்தினா நீ வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு அர்த்தம். மரக்கிளையில் நீ தொங்க போகிற பணமா இல்லை பணமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. அடுத்த வாரம் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தமிழன் தேஜா.
வாங்கய்யா, வாங்க, உட்காருங்கய்யா. ராஜா, ஜெயந்தி, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
மலர் எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
ஏன் சார் தம்பி ஒர்க் ஷாப் வரலீங்களா? நீங்கள் வந்திருக்கீங்க.
இப்போ நான் ரமேஷை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வரல, அவன் விஷயமா பேசணுன்ட்டு தான் வந்திருக்கேன்.
ஏன் சார் தம்பி ஏதாவது தப்பு தாண்டா பண்ணி?
சேச்சே, ஏன் சார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏன்டா அப்படியெல்லாம் கேட்குற?
இல்லைம்மா, அவன் சின்ன புள்ள தப்பு கிப்பு ஏதாவது பண்ணியிருப்பானோன்னு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்களும் இங்கேயே இருங்க. நல்ல விஷயம் பேசும்போது எல்லாரும் கூட இருக்கணும்ல. நானே எந்த முடிவும் எடுத்துட முடியாது. பெற்றவங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் இருக்கீங்க. அதான் விஷயத்தை பேசிடலான்ட்டு நானே வந்திருக்கேன்.
இல்லை என்ன ஏதுன்னு சொன்னா தானே எங்களுக்கும் புரியும்.
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அம்மாவுக்கு கூட தெரியும்.
ஆமாப்பா, பாவம், காலையிலே கல்யாணம் ஆகி சாயந்தரத்திலே புருஷனை பறி கொடுத்துட்டா. அவர் முகம் கூட அவளுக்கு சரியா ஞாபகத்துக்கு வரல.
மறுகல்யாணம் பண்ணிக்க சொல்லி எத்தனையோ மாப்பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்தினேன். மலர் மாட்டேன்னுட்டா. கண்ணி கழியாமலே விதவையான மகளை நினச்சி நான் கண்ணீர் விடாத நாளே இல்லை. எப்படியோ இப்போ ஒரு வழியாக கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. அம்மா, மலருக்கு உங்கள் மகன் ரமேஷை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் எனக்கு அப்புறம் அந்த ஒர்க் ஷாப்பை பொறுப்பாக பார்த்துக்கிறதுக்கு ரமேஷ் தான் சரியான ஆளுன்னு என் மனசுக்கு படுது.
நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் ஒர்க் ஷாப்பை நிர்வாகம் பண்ணுறதுக்காக தம்பி கேட்குறீங்களா, இல்லை உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக கேட்குறீங்களா?
ரெண்டு விஷயத்துக்கும் சேர்த்து தான். உங்கள் தம்பியோட நல்ல குணம்தான் எனக்கு பொண்ணை கொடுக்குற அளவுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் சம்மதம்னா மெக்கானிக் ஷெட்டையும் எனக்கு இருக்கிற பரம்பரை வீட்டையும் கல்யாணத்துக்கு அப்புறம் ரமேஷுக்கு எழுதி வச்சிடுறேன்.
திடுதிப்புன்னு பெரிய விஷயமெல்லாம் பேசுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
டேய், பெரியவங்க பேசும்போது கொஞ்சம் பொறுமையாரு, அவர் பேசட்டும், நீங்க சொல்லுங்கய்யா.
ஆ ஆ
இனிமேல் நீங்கள் தான்மா முடிவு சொல்லணும்.
எப்படியும் என் ஒர்க் ஷாப்பில் மாத வருமானம் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா வரும். அதுவும் இல்லாமல் ஊரில் இருக்கிற நிலப்புலன்லாம் என் மகளுக்கு தான் சேரப்போகுது. பிள்ளை இல்லாத குறைக்கு ரமேஷ் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வந்துட்டாருன்னா நான் நிம்மதியாக இருப்பேன்.
எது வீட்டோட மாப்பிள்ளையாவா?
ஆ, அப்படிலாம் நினைக்க வேண்டாம். யாரும் இல்லாத எங்களுக்கு ஒரு துணை, அவ்வளவுதான். என் மகளை உங்கள் வீட்டு மருமகளாக ஏற்றிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீ என்னப்பா சொல்ற?
மா, இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமமா. நீ என்னம்மா சொல்ற?
எனக்கு பூர்ண சம்மதம்.
ரொம்ப சந்தோஷம்மா.
டேய், என் கடைசி மருமக மகாலட்சுமி மட்டும் இல்ல, தைரியலட்சுமியும் கூட.
எந்த லட்சுமியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்கு அடக்க ஒடுக்கமா இருந்தா சரி.
எனக்கு இப்போ ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாங்க, பொண்ணுங்களை பெத்தவங்களுக்கு சுமையாதான் இருக்கும்.
உங்க சுமையை எங்க தலையில இறக்கி வச்சிட்டீங்கல்ல, இனிமே நீங்க நிம்மதியா இருக்கலாம். ஆனா ஒண்ணு, எங்களுக்கெல்லாம் பரிபூர்ண சம்மதம் தான். தம்பியை ஒரு வார்த்தை கேட்கணும், ஏன்னா வாழ போறவன் அவன் தானே. நான் ஆஃபீஸ் போகிற வழியில் ஒர்க் ஷாப்பில் அவனை பார்த்து பேசிட்டு போகிறேன். நீங்களும் அவங்ககிட்ட பேசி வைங்க. அப்புறம் ஒரு நல்ல நாளை பார்த்து கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
ரொம்ப சந்தோஷங்க. எப்படியும் என் மகளுக்கு இது ரெண்டாவது கல்யாணம் தான். அதனால் கல்யாணத்தை சிம்பிளாக கோவிலில் வச்சு நடத்திட்டு வரவேற்பை கொஞ்சம் நல்ல விதமாக நடத்திடுவோமே.
எல்லாமே உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க சார். இல்லை ஜெயந்தி?
ஆ, பெரியவங்க நீங்கெல்லாம் பேசி முடிவு பண்ணா சரி.
ரொம்ப சந்தோஷம். அப்போ ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்கள், கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணிவிடுவோம். நான் புறப்படுறேன்.
சரிங்க.
எப்படி எப்படி எல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு கடைசியில ஒப்புக்கு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி என்ன ஜெயந்தி அப்படின்னு என்ன அபிப்பிராயம் கேக்குறீங்களாக்கும்?
உன்னை திருத்தவே முடியாதுடி. போனா போதுன்னு உங்கள்கிட்ட அபிப்பிராயம் கேட்டேன் பாரு, என்னை நானே அடிச்சுக்கணும்.
ம்.
ஒப்பம்மாவளை எம்எல்ஏ கை வைக்கிற. டேய்.
நீங்க எங்க எங்க
தெய்வத்தை தேடி யார் வேணா வரலாம் இல்ல காஞ்சனா? மரியாவா இருந்தா என்ன, மரியம் பீவியா இருந்தா என்ன? மதங்கள் வெவ்வேறா இருந்தாலும் அது காட்டுற மார்க்கம் ஒண்ணு தானே.
வாங்க.
வாங்க காஞ்சனா, கடவுள் யாருன்னு மனுஷங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் மதங்களே தவிர கடவுளையும் மனுஷனையும் பிரிக்கிறதுக்காக இல்ல இல்ல.
உண்மைதாங்க, நான் அந்த அர்த்தத்துல கேட்கல. உங்களை திடீர்னு இந்த இடத்துல பார்க்கவோ எனக்கு ஒண்ணுமே புரியல. மத்தபடி நானும் மனிதர்களை நேசிக்கிறவதான், மதங்களை இல்ல.
ராமர்னு எழுதுறதுக்கு பேனாவை வச்சாலோ இல்ல அல்லான்னு எழுதுறதுக்கு பேனா வச்சாலோ ஒரு புள்ளியில தான் ஆரம்பிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புள்ளி தான் கடவுள். புரியாதவங்க புள்ளியில இருந்து வர எழுத்துக்களையும் வார்த்தைகளையும் புரிஞ்சுக்கிட்டு அதை பெருசுபடுத்திக்கிறாங்க.
ம்
சரி, அதை விடுங்க. ஆமா, என்ன இவ்வளவு தூரம்?
இல்லை, உங்களை பார்க்கறதுக்காக உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ,
மாமி நீங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறதா சொன்னாங்க. சரி அங்கேயே வந்து பார்த்துடலாமேன்னு வந்துட்டேன். என்ன காஞ்சனா, முன்னெல்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வருவீங்க, இப்போ என்ன அந்த பக்கமே வரதில்ல?
எங்கங்க நீங்களும் அந்த லாயர் சேஷாத்ரியும் எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு ஆர்வமா இருந்தீங்க. அன்னைக்கு தான் உங்களை அவமானப்படுத்திட்டு வந்துட்டேன். அந்த குற்ற உணர்வுல தான் உங்க எல்லாரையும் பார்க்கவே முடியல.
It's okay. ஆனால் இதுக்காக நீங்கள் என்னை வந்து பார்க்காம இருக்கிறது நல்லா இல்லை காஞ்சனா. ஏன் எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நீங்கள் அப்படி செஞ்சிருக்க மாட்டீங்க. இதை கூட புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் நான் என்ன கமிஷனர் சொல்லுங்க? அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கேசஸ் அது இதுன்னு என் டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப பிஸியாக இருந்ததுனால உங்ககிட்ட இம்மீடியட்டாக வந்து இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடுச்சு. எனக்கு இப்போ காரணத்தை சொல்லுங்க. அன்னைக்கே எங்கள் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் வந்து கையெழுத்து போட வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் திடீர்னு ஏன் பின்வாங்குனீங்க?
அன்னைக்கு எல்லாரும் உங்க ஆஃபீஸ்ல உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அப்ப அங்க எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. எனக்கும் என் எதிரிக்கும் நடக்கக்கூடிய போர்ல அன்னைக்கு மட்டும் நான் கையெழுத்து போட்டிருந்தேன் என் குழந்தை என்னால உயிரோட பார்த்திருக்கவே முடியாது. தாங்கிட்ட இருக்கிற சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணக்கூடியவங்க. கண்டிப்பா என் குழந்தைய கொன்னு இருப்பாங்க. எனக்கு என் குழந்தை வேணும்.
நீங்க படிச்சவங்க தானே காஞ்சனா? எங்க போன்ல மிரட்டினாங்களேன்னு பயந்துகிட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க அந்த இடத்துல என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஆ, டிபார்ட்மெண்ட்டுக்கே ஃபோன் பண்ணி மிரட்டுறானுங்க. Shame on us. என்ன காஞ்சனா இது? உங்களுக்காக நான் நான் என்ன உதவி வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல. அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளோ அசால்ட்டா. சரி விடுங்க, பாஸ்ட் is past. இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல. அவங்க யாரு என்னங்கிற டீட்டெயில்ஸை நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க.
ஏன்?
இல்ல, உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது, பட் வேண்டாங்க. என் குழந்தை உயிரை பணைய வச்சுதான் நான் உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா எனக்கு அது தேவை இல்லைங்க. எனக்கு ஏதாவது உதவி தேவைன்னா நான் எங்கெங்க போவேன்? உங்களை தேடி தானே வருவேன். என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இப்போதைக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம், ப்ளீஸ்.
ம்
Thank you.
நான் உங்களை அன்னைக்கு அவமானப்படுத்துனதுக்கு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிப்புலாம் எதுக்கு கேட்குறீங்க காஞ்சனா? நீங்க என்ன தப்பா செஞ்சீங்க? ஏன் எனக்கு குழந்தை இல்லையா? குழந்தை பாசம்னா என்னன்னு எனக்கு தெரியாதா? ஆனா இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க என் வீட்டுக்கு வராம இருந்துட்டீங்க பாருங்க, அதை நினைச்சாதான் கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கு. சரி விடுங்க, இனிமேலாவது அடிக்கடி வீட்டுக்கு வாங்க, ஓகேயா?
நான் உங்க வீட்டுக்கு வர்றது இருக்கட்டும், நீங்க இப்ப என் வீட்டுக்கு வரணும்.
நான் வரமாட்டேன்னு சொல்லலையே. இப்ப ஸ்ட்ரெயிட்டா உங்க வீட்டுக்கு வந்து மாமி கொடுக்குற தோசையும் எள்ளு சட்னியும் சாப்பிட்டு தான் போவேன். ஓகே வாங்க.
ஓகே.
டிரைவர் வண்டி எடுப்பா.